இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் Hollywood தரத்துல இருக்க ஒரு Tamil படம். போன வருஷம் ரிலீஸ் ஆன இந்த படத்தை தேட்டர்ல பார்த்து ஐயோ எனக்கெல்லாம் அல்லு விட்டுருச்சுப்பா, அந்த அளவுக்கு பயங்கரமான படம் தான் இந்த படம். இந்த படத்தோட பேரு asvins. படத்தோட ஸ்டார்டிங்லேயே இந்து மத புராணங்களை சொல்லப்பட்ட ஒரு அஸ்வினி குமாரர்கள்ங்கிற இரட்டையர் கடவுள்களை பத்தி சொல்றாங்க. இந்த ட்வின் பிரதர்ஸான கடவுளே இருள இருக்கவங்க வாழ்க்கையை வெளிச்சத்துக்கு கொண்டு வரதும் நோய் நொடியெல்லாம் தீர்த்து வைக்கிறதுமா பண்ணிட்டு இருக்காங்க. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விவசாயியோட ரெட்டை பசங்களை ஒரு நாள் உடம்பு சரியில்லாம செத்து போயிடறாங்க. அவர் தவமான தவமா இருந்து இந்த அஸ்வின் பிரதர்ஸ் தான் என் பிள்ளைங்க உசுரை மீட்டுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப உன் ரெண்டு பசங்களை ஏதாவது ஒருத்தனோட உயிரை தான் திருப்பி தர முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பையனோட உயிரை மட்டும் திருப்பி கொடுத்துட்டு ஒரு ரெண்டு குதிரை பொம்மையை கையில தராங்க. கொடுத்துட்டு அந்த ரெண்டு குதிரை பொம்மையுமே இந்த பையன் கையிலேயே தான் இருக்கணும், அது கூட இந்த குதிரை பொம்மையை பிரிச்சு வைக்க கூடாது, தொலைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்து இந்த நரகவாசலோட அரக்கன் ஒருத்தன் சின்ன பையன் தனியா எங்கி வச்சிட்டு இருக்கப்ப இந்த அரக்கன் மாறு வேஷத்துல போய் உன் கூட விளையாட ஆளிலே தானே ஃபீல் பண்ணிட்டு இருக்க, உன் கூட பிறந்தவனே திருப்பி தரேன், நீ அதுக்கு பதிலா அந்த ஒரு குதிரை பொம்மையை தா அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கிறான். அப்புறம் தான் தெரிய வருது இந்த அஸ்வினி குமார் அவர்கள் கொடுத்த குதிரை பொம்மைக்கு நரகத்தோட வாசலை திறக்கிறதுக்கு சக்தி இருக்குது. அதனால தான் இவன் அந்த சின்ன பையனை ஏமாத்தி அந்த குதிரை பொம்மையை வாங்கினான். இந்த சின்ன பையன் சரி மண்ணு பொம்மை தானே மயிரா போச்சு அப்படின்ட்டு அந்த பொம்மையை கொடுத்தனால இந்த ஊரே அழிஞ்சு போகுது. அப்படியே கட் பண்ணா இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு Tamil பெண்ணு ஆர்த்தி ராஜகோபால்ங்கிறவங்க இல்ல அவங்களுக்கு சொந்தமான ஒரு பெரிய பேலஸ்ல தாங்கிட்ட வேலை பார்க்குற பதினஞ்சு பேத்தையும் கொண்டு போட்டு அவங்களும் தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க அப்படின்ட்டு ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. அப்புறம் அந்த பதினஞ்சு பத்தி அவங்க கொல்லுல ஏதோ ஒரு சைக்கோ கொண்டு போயிட்டானாட்டுக்கு. அது இல்லாம இறந்து போன அந்த ஆர்த்திங்கிறவங்களோட பாடியும் அந்த ஊர் ஆபீசர்ஸ் எல்லாம் பாத்துருக்காங்க. அவங்க பாடியும் திடுதுப்புன்னு எங்கேயோ மறைஞ்சு போச்சு. இங்க செத்தவங்களும் எப்படி செத்தாங்க, யார் தான் கொலை பண்ணாங்க, எந்த ஆயத்தை வச்சு கொலை பண்ணாங்க, எதுவுமே தெரியாம போயிட்டு மர்மமாவே இருக்குது. இந்த மாதிரி ஹாரரான விஷயங்களா தேடி போய் பதிவு பண்ண போற ஒரு அஞ்சு பேர் கொண்ட டீம் அந்த வீட்டுக்கு போறப்ப பயங்கரமா பயமுறுத்துற மாதிரி ஒரு சில சம்பவங்கள்லாம் நடக்குது. அதுல நாலு பேர் செத்து போறாங்க. அதுல ஒரே ஒருத்தர் மட்டும் தப்பிச்சு துரத்துக்கிட்ட வரப்ப இருக்க இந்த ஒரு ஆளையுமே ஏதோ கொல்றக்கா வேகமா ஓடி வருது. அப்படி கட் பண்ணா படத்தோட டைட்டில போறாங்க. அந்த மிச்சம் இருக்க ஒரு ஆள் தான் நம்ம படத்தோட ஹீரோ. இந்த டீம் அவன் டீம் தான். நம்ம ஹீரோ டீம் ஒரு பெரிய youtube சேனல் மாதிரி. இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹாரரான இடத்துக்குலாம் போய் இந்த பேய் இருக்கு பிசாசு இருக்குன்னு சொல்றாங்களா அந்த மாதிரி இடத்துக்குலாம் போய் அமானுஷமான விஷயங்கள்லாம் பதிவு பண்ணி youtube இந்த மாதிரி இதெல்லாம் போற ஒரு டீம் தான் நம்ம ஹீரோ டீம். அப்படிதான் லண்டன்ல இருந்து ஹீரோ டீமுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி எங்க ஊர்லயே ஒரு ஹாரரான இடம் இருக்கு, அங்கெல்லாம் பேய் இருக்கு அப்படி இப்படிலாம் சொல்லிருக்காங்க, ஒரு மர்மமான இடம், நீங்க தான் போய் அது என்ன ஏதுன்ட்டு இது பண்ணி வீடியோ எடுத்து போடணும், அப்பதான் இந்த இடத்த வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அந்த இடத்துக்கு போற வழி ஒன்றும் சாதாரண வழியில ஒரு வெள்ளைக்காரி பாதி தூரம் கூட்டிட்டு போயிட்டு இதுக்கு மேல நான் வரல, எனக்கு பயமா இருக்குது, அதனால நீங்களே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் இறக்கி விட்றா. இவங்கன்ட்டு இந்த மாளிகைக்கு நடந்து போற இடத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு கடலுக்கு நடுவுல தான் அந்த இடத்துக்கு போற பாதையே. அந்த வழியா பகல்ல வேணா நடந்து போயிடலாம், ஆனா நைட் ஆயிடுச்சுன்னா அந்த பாதையை ரெண்டு கடலுமே சேர்ந்து மூடிடும். இந்த இடத்த விட்டு வெளியே போகணும்னு நினைச்சாலுமே பகல் வரை காத்து தான் ஆகணும். நைட் நேரத்தில் அந்த இடத்த விட்டு தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை, கடல் மூடிடும். அப்படிப்பட்ட இடத்துக்குள்ள நம்ம ஹீரோ டீம் அஞ்சு பேருமே அந்த இடத்துக்குள்ள போக அங்க நடக்கிற அமானுஷமான விஷயங்கள் தான் இந்த படம். படத்தோட ஸ்டார்டிங்ல சொன்ன அந்த அஸ்வின் குமாரர்கள்ங்க அந்த கடவுளுக்கும் குதிரைக்கும் இந்த இடத்துக்கும் என்ன சம்பந்தம்? படத்தோட ஸ்டார்டிங்ல ஆர்த்தி ராஜகோபால்ங்கிற ஒருத்தவங்க இறந்து போனாங்கல்ல, உங்களுக்கு இந்த கதைக்கு என்ன சம்பந்தம்? அந்த நரகத்துல இருந்து வந்த அரக்கன் என்னன்னா அந்த இடத்துக்கு உயிரோட போன நம்ம ஹீரோ டீம் வெளியே உயிரோட வந்தாங்களா இல்லையா அப்படின்னா இந்த படத்தோட கதை. நிஜமாவே சொல்றேன், ஒரு டிஃப்ரெண்டான பயங்கரமான ஒரு படம். Hollywood ஸ்டாண்டர்ட்ல இருக்க ஒரு Tamil படம், கண்டிப்பா நல்லா இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும், ட்ரை பண்ணி பாருங்க.